நிறைய கிறிஸ்தவங்க பேசுறதை கேட்டிருக்கேன். ஐயோ எனக்கு இதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது, இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை, வேண்டாம், நான் வந்து பாவி. நம்ம தகுதியை வைத்து கொடுக்கவும் இல்லை, நம்மளுடைய செயல்களை வச்சு எடுத்துக்கிறதும் கிடையாது. அவருடைய மென்டாலிட்டி என்ன, அவருடைய எண்ணம் என்ன? உங்களை நிறைவாக்கி உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து அதுக்கப்புறம் உங்களை பயன்படுத்தணும்னு விரும்புகிறார். நமக்கான என்ன சொல்லி கொடுத்தாங்க? உன்னை எம்டி ஆக்கிட்டு ஊழியத்துக்கு கூப்பிடுவாரு. எங்களுக்கெல்லாம் அப்படிதான் பிரசங்கம் பண்ணாங்க. உனக்குன்னு ஒண்ணுமே இருக்கக்கூடாது, உன்னை எம்டி ஆக்கிடுவார் ஆண்டவர். உனக்கு குடும்பம் இருக்கக்கூடாது, உனக்கு நீ சிலுவையை எடுத்துக்கொண்டு வான்னு சொன்னா என்ன அர்த்தம்? உனக்குன்னு ஒண்ணுமே இருக்கக்கூடாது. இல்லை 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 இல்லை, இங்க பாருங்க, காலியா இருந்த படவை அவர் பார்த்து அதை நிரம்பி வழிய வச்சுட்டு வலைய கிழியற அளவுக்கு ஆசீர்வாதம் வந்த பிறகு மெதுவா சொல்றாரு, சீமோனே பயப்படாத, நீ இது முதல் மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய். ஏன் தெரியுமா? அந்த கிரியையை சார்ந்து வாழ்ந்த அந்த வாழ்க்கையை மாற்றணும். அந்த ஒர்க்ஸ் பேஸ்டாக இருக்குது பாருங்க அந்த மனசு எண்ணம், அதை மாற்றிட்டு நீ செய்கிற கிரியையினாலேயோ இல்லை நீ நல்லவன்றதுனாலேயோ இல்லை நீ பாவின்றதுனாலேயோ அல்ல, நான் உன்னை எம்டியாக பார்த்தேன், நான் உன்னைய நிரப்புவேன், அதுக்கப்புறம் உன்னை நான் பயன்படுத்துவேன் என்கிற சத்தியத்தை சொல்லுவதற்கு தான்.